Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக லான்ச் ஆக இருக்கிற ஒரு சீரியல் தான் குளோபல் வில்லேஜஸோட புது சீரியல். கொஞ்ச நாள் முன்னாடியே ஆடிஷன்லாம் போச்சு. ஆக்சுவலாக ஆடிஷன் போன உடனேவே ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நேற்றுக்கு தான் இதோட ஸ்பெஷலான ஒரு பூஜை வந்து நடந்துச்சு. New project Global Villages Vijay Television அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு பூஜையெல்லாம் போட்டு அதோட பிக்ஸ் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆயிருந்தது. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். எஸ், நம்ம குளோபல் வில்லேஜஸில் மறுபடியும் ஒரு ப்ரைம் டைம் சீரியல் வரப்போகுது அப்படிங்கிறது. ஆல்ரெடி குளோபல் வில்லேஜஸில் ரெண்டு ப்ரைம் டைம் சீரியல்ஸ் வந்து ஓடிட்டுருக்கு. மகாநதி ப்ளஸ் ஐயனார் துணை அப்படின்னு சொல்லி ரெண்டுமே நல்லா சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. இப்போது புதுசாக ஒரு சீரியல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த சீரியலோட டேரக்டர் யார் அப்படின்னு அடுத்த டவுட் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். எஸ், இந்த சீரியலோட டேரக்டர் வந்து நம்மளோட பிரவீன் பென்னட் தான். இந்த சீரியல் வந்து ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி தான் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் போக போகுது. ஒன் டு ஃபிஃப்டீன் வந்து மகாநதி, ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி வந்து நம்மளோட புது சீரியல். இந்த சீரியலுக்கு வந்து ரெண்டு ப்ராஜெக்ட் ரெண்டு நேம் வந்து யோசித்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த ரெண்டு டைட்டிலில் என்ன டைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றது இன்னும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒரு சிலர் வந்து பிரவீன் சார் வந்து புது சீரியல் நியூ ப்ராஜெக்ட் குளோபல் வில்லேஜஸ்னு உடனே அப்போ மகாநதி முடிய போகுதா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. மகாநதி எல்லாம் முடியலை. ஒன் டு ஃபிஃப்டீன் வந்து மகாநதி, ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி வந்து புது சீரியல் அப்படிங்கிற மாதிரி ஸ்கெடியூல் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. புது சீரியல் லான்ச் பண்ண போகிறாங்க நம்மளோட விஜய் டிவியில். ஆனால் ஏதாவது ஒரு சீரியலை வந்து என் பண்ணி தான் ஆகணும். என்ன சீரியல் என் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன இந்த புது சீரியல் பூஜையை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.